அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். 3000 வருடங்களாக ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் அவர்கள் இன்று வரை ஒளி வேகமாகவே இருக்கின்றார். இவர் சிஷ்யர் எனும் மகா ஞான குரு அவர்கள் பரிபூர்ண ஆசியுடன் இறைசக்தி மையம். ஞானிகள் வழியில் விதிக்கப்பட்ட விதியை மாற்றி மனிதர்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் சகல சாவுபால் வாழ்வதற்கும் ஆதி பிரண வாசி யோக வித்தையின் மூலமாக மனதை ஒரு மணி நேரத்திற்குள் அமைதி அடைய செய்யவும் மனதை அழிக்கவும் கற்றுத்தரப்படுகிறது. நம்மளோட வம்சாவளி ஞானி வம்சாவளி ஒரு மணி நேரத்துக்குள்ளே மனதை அமைதி அடைய செய்யவும் மனதை அழிக்கவும் கற்றுத்தரப்படுகிறது. மனம் அமைதி அடைவதால் மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வராது. மேலும் மூப்பு பிணி வராமல் இருக்கவும் தேகம் குன்றாமல் இருக்கவும் இனி பிறவால் நிலை அடைய 10 பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. தாயின் வயிற்று குழந்தைக்கு தொப்புள் கொடி முதல் தலை உச்சி வரை தானாக மூச்சு ஓடிக்கொண்டிருந்தது. அதுபோல் நமக்கு 24 மணி நேரமும் உள்மூச்சு ஓடும் நிலையை அதி ரகசியத்தை எனது மகா ஞான குரு அருளால் இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. ஆதி பிரணவ வாசி யோகம் கற்று பயிற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் யோக சித்தர் என்ற தகுதியை பெறுகின்றார்கள். இந்த நிலை உலகமாக அதிசயம் ஒன்றாகும். இதுவே உண்மையான வாசி யோகமாகும். இறைசக்தி மையத்தில் கற்றுத்தரப்படும் 10 பயிற்சி மூலமாக கீழே குறிப்பிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் நாமே சரி செய்யவும் இனி வராமல் இருக்கவும் நேரடியாகவும் வீடியோ கால் மூலமும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகிறது. தூக்கமின்மை, குறைந்த அதிக இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதிகள், மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தைராய்டு சுரப்பி நோய், இரத்த குழாய் அடைப்பு, தலைவலி, தொழில் தடை, திருமண தடை, குழந்தை பாக்கியமின்மை, பக்கவாதம், படிப்பாற்றல் குறைதல், இன்னும் விடை காணாத அனைத்து பிரச்சனைகளையும் நாமே சரி செய்ய கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு நேரடி தொடர்புக்கு ஆதி பிரண வாசி சித்தர் ரா தர்மசுவாமி. உலகளவில் மனதை ஒரு மணி நேரத்திற்குள் அமைதியடை செய்ய வைக்கக்கூடிய சிறப்பு நிபுணர். யூடியூப் சேனல் Guru Sakthi maiyam viewers 13,40,000 பேர் பார்த்துருக்காங்க. சப்ஸ்கிரைபர் 14,000 பேர், வீடியோ 7,500. மலேசியா என் மொபைல் நம்பர் +91 790 463 8079. மலேசியாவில் பயிற்சி நடைபெற உள்ளது, நடைபெற்று கொண்டு இருந்தது, 2 வருஷத்துக்கு முன்னாடி நடைபெற உள்ளது. 0060196017769. ஞானிக வழியில் விதிக்கப்பட்ட விதியை மாற்றி மனிதர்கள் அனைவரும் சகல வாழ்நாள் முழுவதும் சகல சௌபாய் வாழ்வதற்கும் இனி பெருவாழ் நிலையை கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.